ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு பொடி எப்படி தயாரிக்குதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, அரை கப்பு வெள்ளை உளுந்து, ஒரு கப்பு கருப்பு உளுந்து, அரை கப்பு எள், ஒரு கப்பு வந்து பார்லி அரிசி, அந்த ஒயிட்டாக இருக்குல்ல அதுதான் பார்லி அரிசி, பத்து ஏலக்காய், ஒரு துண்டு சுக்கு, இதெல்லாம் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த சத்து மாவை நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி பிரச்சனைலாம் இருக்குல்ல, அவங்களாம் கண்டிப்பாக ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கால் வலி எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் சொன்ன ஐட்டம் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. அடுப்பு கம்மியான ஃப்ளேமில் வச்சு வருங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து சீக்கிரமே கட்டி கட்டியான மாதிரி ஆயிரும். சீக்கிரம் புழு இல்லைன்னா வண்டு ஏதாவது வந்துடும். அதனால் கம்மியான ஃப்ளேமில் வச்சு டைம் எடுத்து வருங்க. ஏன் தனித்தனியாக வறுக்க சொல்கிறேன்னா, எள்ளு சீக்கிரம் ரெடி ஆயிரும். ஆனால் மற்ற ஐட்டங்கள்லாம் வறுத்து ரெ ரெடி ஆகிறதுக்கு டைம் ஆகும். அதனால தான் பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு திரித்து எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு எப்படியும் ஒன் மந்த் வரை கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணியே படாமல் வச்சிங்கன்னா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு எப்படி கஞ்சி காய்ச்சினேன் இல்லை கூழ் காய்ச்சினேங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.